Eagle Mobiles Festival of Discount Sale. Smartphone வாங்கினால் LED TV free. Eagle Mobile Chennai முழுவதும்.
திமுக ஆட்சியில் நீர்நிலைகள் மாசுபடாமல் பாதுகாத்து வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் நெம்மேலியில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் நீர்வளத்துறை சார்பில் 342 கோடியே 60 லட்சம் ரூபாய் செலவில் மாமல்லன் புதிய நீர்த்தேக்கத்திற்கு அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் 1967ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து 2011ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டில் 43 அணைகள் கட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
1967ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து 2011 வரை நம்முடைய தமிழ்நாட்டில் 43 அணைகள் கட்டப்பட்டிருக்கு. கோவளம் உபவடி நிலத்தில் இந்த புதிய நீர்த்தேக்கம் அமையவிருக்கு. சோழிங்கநல்லூர், மேடவாக்கம், பள்ளிகரணை, சிறுசேரி, கேளம்பாக்கம், திருப்போரூர், மாமல்லபுரம் ஆகிய பகுதியில் வசிக்கிற 13 லட்சம் மக்களுக்கு குடிநீர் வழங்க இது பயன்படும். அந்த நீர் மேலாண்மைக்கு மிக மிக அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு உணர்ந்து செயல்படக்கூடிய ஆட்சி தான் இந்த ஆட்சி. நீர்நிலைகளை மாசுபடாமல் காத்து வருகிறோம். நிலத்தடி நீரை பெருக்க எல்லா முயற்சிகளும் எடுக்கிறோம். கடல் நீரை குடிநீராக்கவும் முயற்சி செய்கிறோம்.
Eagle Mobiles Festival of Discount Sale. Smartphone வாங்கினால் LED TV free. Eagle Mobile Chennai முழுவதும்.